நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற கேள்வி, நம்ம வந்து dryneedling சிகிச்சை பண்ணுவோம், அதான் வந்து மெயின் கான்செப்டாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் ட்ரீட்மெண்ட்டில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பக்கவாதமாக இருந்தாலும் சரி, முழங்கால் மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, கழுத்து வலியாக இருந்தாலும் சரி, இல்லை கீழே காலை மடக்கிக்கிட்டு விழுந்துட்டு அதனால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெயினாக இருந்தாலும் சரி, தண்டுவட வலியாக இருந்தாலும் சரி, நறுங்கல் வலின்னு சொல்லுவீங்கள அது மாதிரி நறுங்கல் வலியாக இருந்தாலும் சரி, சியாட்டிக் கம்ப்ரெஷனாக இருந்தாலும் சரி, முழங்கால் மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, ஆங்கிள் பெயினாக இருந்தாலும் சரி, முழங்கை மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, ரிஸ்ட் பெயினாக இருந்தாலும் சரி, தலைவலியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களால் குனிஞ்சு நிமிர முடியலை, ஸ்டிஃபாக இருக்குது மசில்ஸு, அப்படி இருந்தாலும் சரி, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பல பிரச்சனைகளுக்கு அதுவும் ஒரே நாளில் நிரந்தர தீர்வு. அது வந்து இப்போ நம்ம சொல்லுவோம், எலான் மாஸ்க் வந்து ராக்கெட் விட்டு சுனிதா வில்லியம்ஸை வந்து மேலேருந்து கீழே கொண்டு வந்தார் விண்வெளியிலேருந்துன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இதெல்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி தான் எல்லாத்தையும் நம்ம நம்பி தான் ஆகணும். ஏன்னா நாங்கள் சரியானவங்க வீடியோ நிறையா வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் என்னோடய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் சரியாகி அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பயிற்சிகள் மூலமாக நம்ம அதை ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு பயிற்சிகள் செய்ய செய்ய நூறு சதவீதம் சரியாக போயிருக்கு. அதே மாதிரி என்னுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரே நாளில் வந்து இது மாதிரி பிரச்சனைகளை சரி செய்து அவங்கள வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு போகிறதா, அதாவது நிரந்தர தீர்வு கொடுக்கறது தான். இதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. இது என்னுடைய பதினெட்டு ஆண்டு கால முயற்சி. அதே மாதிரி இதை பற்றி நிறையா நாங்கள் படிச்சுட்டு லேர்ன் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு தான் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். இது மாதிரி நாங்கள் செய்யும்போது உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல், இன்னும் இன்னொன்று சொல்லப்போனால் பக்க விளைவே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா அருமையாக சூப்பராக சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, இது வந்து அக்குபஞ்சரான்னு கேட்குறீங்க. அக்குபஞ்சர் கிடையாதுங்க, இது வந்து dryneedling தெரபி. இது வந்து dryneedling தெரபின்றது ஸ்கில்டு மெடிக்கல் ப்ராக்டிஷனர் பண்ணக்கூடிய ஒரு சிகிச்சை. இது வந்து ஒரு வெஸ்டர்ன் மெடிசின், அதாவது வெஸ்டர்னில் தான் அதிகமாக இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி அக்குபஞ்சர்ன்றது சை சைனீஸ் மெடிசின். அது வந்து அதனுடைய பாதை ரூட்டு எல்லாமே வேறு. அது வந்து ஒரு மரபு வழி சிகிச்சை. ஆனால் இந்த dryneedling தெரபின்றது வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட். அதாவது என்ன அப்படின்னா ஒரு சிம்பிளிஃபையாக, அதாவது நம்ம நாலேஜை யூஸ் பண்ணி ஒரு தசைகளில் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த ட்ரிகர் ஃபார்ம் ஆகிருக்கு, அந்த ட்ரிகர் இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும்னு தெரிஞ்சு இன்றைக்கி நாங்கள் எங்களுடைய மெடிக்கல் நாலேஜை வச்சு டயக்னோஸ் பண்ணி இதுதான் அந்த ட்ரிகர்ன்றதை வந்து நம்ம பால்பேஷன் பண்ணி கண்டுபிடிச்சி உடனே ரிசல்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி சில இடங்கள்ல எல்லாம் வந்து நம்ம dryneedling பண்ணும்போது மசில் துடிக்கும், ஸ்விட்ச் ஆகும். அப்போ அதெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டாக இருக்கும். இந்த ஷோல்டர்லாம் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டிச் ரெஸ்பான்ஸ் கிடைச்சோன்னே பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு ஒரு வருஷமாக அந்த தான் வலி இருந்துச்சு, உடனே போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முழங்கால் வந்து ஊனவே முடியாது, நிற்கவே முடியாது, பிடிச்சி என்ன சொல்கிறது, காலை அப்படியே மடக்கிக்கிட்டு நிற்பாங்க. பார்த்தா உடனே வந்து ரிலீஸ் ஆகி பழைய மாதிரி வந்துடுவாங்க. அதே மாதிரி ஹிப்பில் பார்த்தீங்கன்னா அந்த டென்சார் பேசி லேட்டிய மசிலுக்கு நீடிலிங் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அதனோட பொசிஷனே மாறிடும். ஹிப் ஜாயிண்ட்டு அப்படியே நார்மல் அலைன்மெண்ட் ஆகிடும். அப்போ இந்த சிகிச்சைன்றது வந்து இன்றைக்கி வந்து வேர்ல்டு வைடாகவே ப்ராப்ளம் ஆகிட்டு வருது. ஏன்னா மருந்து மாத்திரை இல்லாமல், ஊசி இல்லாமல் நம்ம அந்த பக்க விளைவு, மருந்து மாத்திரைகளோட ஆங்கில மருத்துவத்தின் பக்க விளைவுலேருந்து நம்ம தப்பித்து நீண்ட நாள் வாழணும் அப்படின்னா அதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக, ஒரு மிகச்சிறந்த சிகிச்சையாக இந்த dryneedling தெரபி இருக்குது என்பதில் மாற்று கருத்து இல்லை. நான் வந்து ரொம்ப நாளாக இதில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அருமையான ரிசல்ட் வருது. அதாவது வந்து என்னென்னா, டாக்டர்கள் கைவிட்டாங்க, ஆப்ரேஷன் கூட பண்ண முடியாது, அந்த அளவுக்கு டிஸ்க்கு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா நார்மலாக நடக்கிற மாதிரி வலியே இல்லாத மாதிரி பண்ணிவிட்டு உடனே ஃப்ரீ பண்ணி அந்த சில எக்ஸசைஸ்கள் மூலமாக கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிடுறோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த சிகிச்சை வந்து அருமையாக இருக்குது. அதனால் நீங்களும் வந்து இதில் பயனடையணும்னா உங்களுக்கு ரிப்போர்ட்டு எம்ஆர்ஐயோ ப்ளட் டெஸ்ட்டோ இல்லை சிடி ஸ்கேனோ வச்சுருந்தீங்க, இல்லை எக்ஸ்ரே வச்சுருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு அனுப்புங்க, அதை பார்த்துட்டு சொல்கிறோம். இல்லையா நேரடியாக எங்ககிட்ட வாங்க, நாங்கள் உங்களை வந்து டயக்னோஸ் பண்ணி சூப்பராக சரி பண்ணி தரோம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.